நான் லண்டன்ல ஒரு பார்ட்டி கொடுக்குறேன்னு சொன்னேன் சிவி குமார் ஸோ அப்போதான் எனக்கு தெரிஞ்சது ஓகே ஃபுல் பேமெண்டா கை தான் அதை பண்றாரு அப்படின்ட்டு அந்த விஷயம் சொன்னது நன்றி சார் நான் ஊர்ல இல்லை இந்த படம் நம்ம எப்படி ஆரம்பிக்கிறது எப்படின்னா அதே தான் சிவி குமார் அந்த அர்ஜுன் ரெண்டு பேர் வந்தாங்க அந்த இது மாதிரி நம்ம சி அசுகம் டூ பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது போது ஃபர்ஸ்ட் கேட்டு சொன்னது என்ன சார் நல்ல படம் அது அந்த படம் நம்ம பண்ணி சுதப்போனோம் சார் இல்லை இல்லை இது நல்லதே ஒரு லைன் சொன்னாரு அப்படின்னு சொல்றாங்க அந்த இங்க வந்தத தான் தெரிது நல்லது பார்த்த உடனே மறந்துடுச்சு அப்படிって சார் பார்த்தோம் மறந்து பார்த்து பார்த்து வேற சொல்றானே சோ ப்ரோதே அத தான் என்னைய மாத்தறாங்க சார் சோ நான் சொன்னாரு அப்போ நல்லா இருக்கு அப்படி சொல்றது அதுக்கு வந்து இது ஒரு ப்ரீक्वल அந்த படத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கிறது அதுக்கப்புறம் இந்த படத்துடைய கனெக்ஷன் அந்த இந்த படம் வந்து நான் இல்ல மட்டும் விஜய் சேதுபதி அவங்கள மட்டும் தான் ஆனா அருமை பிரகாஷ் எல்லாமே இருக்கவே முடியாது அதுதான் வந்து நம்ம கருணாகரன் என்னன்னா வந்து ஒரு பையன் எல்லாத்தையும் பண்ணுவான் எல்லா அக்யூஸ் வேலையும் ஆனா மூஞ்ச பத்தாவது மாதிரி தெரியவே தெரியாது அப்படிதான் பயங்கரமான அக்யூஸ் தெரிஞ்சு உண்மையை தெரிஞ்ச எல்லாருமே காலையில பாத்தீங்கன்னா கண்ணாடி போட்டு வந்தாரு கார்த்திக் சுப்ராஜ் நல்லா இருக்கு தேசிய கைட்டு அப்படின்ட்டு அந்த அளவுக்கு அவங்கள பிரெண்ட்ஸ் ஸோ இங்க வந்து சிவகுமார் வரேன் என்னன்னா சிவகுமார் வந்து ஒரு பெரிய அசு நம்ம மூவி தரிசனுக்கு ஏன்னா அவ்வளோ டேலண்ட்ஸ் வந்து அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காரு அவர் பெரிய யூனிவர்சிட்டி பள்ளிகளை எல்லாம் சொன்னாங்க யூனிவர்சிட்டி கொஞ்சம் டேமேஜாக இருக்கும் ரூம்ஸ் ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப டேமேஜாக தான் இருக்கும் ஐயோ இங்கேயா படிக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கும் ஆனால் வெளியில் வர ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப பில்லியண்டாக வருவாங்க அதுதான் வந்து அந்த மாதிரி ஒரு யூனிவர்சிட்டி அது மார்க் வாங்க யூனிவர்சிட்டி ஆனால் ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப கம்மி சில சேர் இருக்கும் சேர் தான் இருக்காது தெரியாது அந்த மாதிரி அப்படிப்பட்ட ஒரு சேவி குமார் இவ்வளவு திறமையை வந்து இந்த சினிமாவை நேசிக்கிற ஒருத்தர் அவர் வந்து ஒரு மேடையில கண்கலந்து நான் வந்து பார்த்தேன் அது வந்து நான் யூடியூப்ல தான் பார்த்தேன் ரொம்ப வருத்தப்பட்டேன் ஏன்னா சினிமா இவ்வளவு லவ் பண்ணி இவ்வளவு டேலண்ட்ஸை கொடுத்துருக்காரு எவ்வளவுலாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சினிமால இருக்கணும் ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்த்த மாதிரி இன்னும் பத்து வருஷம் கேட்சி அவ்வளவு பேர் அவர் இன்டர்வியூ பண்ணி விடுவார் லவ் யூ பிரதர் ஃபாதர்ஸ் புரியுதா இதெல்லாம் எதுக்கு சொல்ல தெரியுதுல்ல செக்கு படம் முடிச்சதுலாம் தர அனுப்பிச்சிருக்காங்க சோ வெரி குட் இதுல சும்மா ஓகே அதுக்காக நீங்க இதை மறந்துடாதீங்க உண்மையிலேயே நீங்க நிறைய படங்கள் பண்ணணும் என்னுடைய மனசார ஆசை அப்புறம் தங்கம் சினிமாஸ் இந்த படத்துல வந்து இன்னொருத்தர் வந்தார் என்னப்பா இவர் பண்ணுவார் அர்ஜுன் அப்படின்னு கேட்டேன் பண்ணுவார்ப்பா ஹோட்டல் வச்சிருக்காரு இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் ஹோட்டல் வச்சிருக்கிறது ஸ்டூடியோ போறாத காசு இருக்கு அப்படின்னா சொல்றாங்க

அவர் இன்னும் ரெண்டு படத்தை நடிச்சா என்ன மாதிரி அவர் பேசுற அந்த பயம் வேற நீங்க வேறே ஹரிஷா கிரேட் ஜாப் அதுக்கப்புறம் கராத்தே கார்த்திக் அதுக்கப்புறம் அருந்தர் சார் கவி கல்கி எல்லாருக்குமே நன்றி என்னன்னா நம்ம வந்து நம்மளே சொல்லிக்க வேணாம் டைம் வேற இல்லை ஏன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஃபங்க்ஷன் நடந்து அதுல வந்து பின்னாடி படம் கொடுத்து ஆர்டிஸ்டே முன்னாடி பேசுற மாதிரி ஆயிடும் ஏன்னா படம் போட்டுருவாங்க இன்னொரு பத்து நிமிஷத்துல ஸோ அது வந்து

ஆனால் இங்கே அவங்க பேசும்போது எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கல எல்லாருமே வந்து ஃப்ரெண்ட்ஸோட பேசுற மாதிரி இருந்தாலும் காரணம் எனக்கு தெரியும் ஏன்னா நான் வந்து சந்தோஷ பைக்கில் உட்கார வச்சுட்டு நிறையா ஆஃபீஸ் கூட்டு போயிருக்கேன் நான் இது வரைக்கும் எங்கேயுமே சொன்னதில்லை இன்னைக்கு அவர் சொன்னதுனால சொல்கிறேன் ஒவ்வொரு டைமும் அவர் மியூசிக் கேட்பாங்க ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் மச்சான் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க ஆனால் வெளியில வெளியில் வரும்போது நம்ம படத்துக்கு செட் ஆகாது அப்படின்னு சொன்னாங்க ஆனால் எனக்கு அன்னைக்கே தெரியும் சந்தோஷ் டெஃபினட்டா யூ டூ ஒண்டர்ஸ் யூ ஆர் டூஇங் ஒண்டர்ஸ் யூ வில் டூ ஒண்டர்ஸ் மோர் இன் இயர் லைஃப் அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த டேலண்ட்டை வந்து நம்ம சிவகுமார் சார் பார்ப்பது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி ஓகே அண்ட் யூ டிசர்வ் கிரேட் திங்ஸ் அதுக்கும் வந்து அவங்க பேரண்ட்ஸ் தான் காரணம் அவங்க அம்மாலாம் வந்து கோயிலில் வந்து ஒரு நாள் பார்த்தேன் அவங்க சாமிக்கு வந்து பாடி கொடுக்காங்க அந்த இசை எங்கிருந்து வருது அப்படின்னா அந்த எல்லாமே வந்து இருந்தால் ஸோ சந்தோஷ் ஐம் வெரி ஹாப்பி நீ பண்ணுறது அந்த ஏன்னா சில ஃபியூச்சர் ரொம்ப நாள் அதற்கு பேச முடியாதாங்க அந்த கிரிக்கெட் மேட்ச் சும்மா அது

பீட்சா வந்து இருக்கு இதே மாதிரி நெக்ஸ்ட் நலன் சார் அவர் வந்து என்ன சொல்லணும்னா சில இயக்குநர்கள் வந்து நம்ம லைஃப் ஃபுல்லாக வந்து கூட ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம் அந்த மாதிரி ஒரு டேரக்ட் அவர் அண்ட் ரொம்ப ஹாப்பி நானே நிறைய அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருக்கேன் அவர் சொல்லுவார் ஒரு கதை வரணும் ப்ரோ அது மாதிரி வந்தால் நம்ம பிளான் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாரு வெரி ஹாப்பி ப்ரோ ஏன்னா நீங்க வந்து ஒரு சூப்பர் மேட்டர் ஒன்று கிரியேட் பண்ணிட்டீங்க ஓகே ஆனால் இன்னும் எனக்கு அந்த டவுட் என்னன்னா இந்த படம் நீங்க எடுக்கிறது கதையை வச்சுக்கிறது எத்தனை வருஷம் ஆச்சு ஃபர்ஸ்ட் பார்ட் டூ இயர்ஸ் ஃபர்ஸ்ட் பார்ட் எடுக்கிறதே டூ இயர்ஸ் தான் இவங்க லாஸ்ட் ப்ரெஸ் மீட் வந்து இது த்ரீ இயர்ஸாக யோசிச்சோம் அப்படின்னாங்க ஸோ வந்து எதுக்கு இதை திருப்பி சொல்றேன் அப்படின்னா அப்படி நீங்க யோசிச்சீங்கன்னா அவதார் தேட்டர் இந்த மாதிரி பண்ணியிருந்தோம் இந்த படம் நான் தான் லவ் பண்ணியிருக்கேன் அப்படி எதுவுமே கிடையவே கிடையாது ஸோ நான் வந்து யாருன்னா மரத்துக்கு தான் மன்னிச்சுங்க என்னன்னா

அப்படியே இன்டெர்வியூ இரவு அஞ்சு ட்ரெஸ் இது வரைக்கும் மாத்திருக்கணும் அந்த இருவத்தஞ்சு இன்டர்வியூல வர கேள்விகள் இருக்கு பாத்தீங்களா பன்டாஸ்டிங் ஒவ்வொருத்தரும் வரும்போது புதுசா நாங்க வந்திருக்கோம் சார் அப்படின்னுட்டு இந்த படத்துல எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கு அப்படின்னு கேட்டாங்க ஒரு அஞ்சு ஆறு இன்டர்வீவியுக்கு அப்புறம் நாங்க ஆமாங்க இன்டர்வியூ கூட வேலைக்கு போயிட்டு சோ அந்த அளவுக்கு எங்களை வந்து டார்ச்சர் பண்ணிட்டாரு அது நிகழ் நீங்க எத்தனை செட்டோட மாத்தீங்கன்னா நான் சொல்லவே மாட்டேன் ஆனா அந்த நியூஸ் டைரக்டர் மட்டும் நான் அநேமி சொல்லுவேன் தயவு செய்து அவரை பாக்காதீங்க ஏன்னா உங்க ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்கு आठ तो देना ही पाव दा यूज़ करना है ओके सो ओवर सेकेंड थर्टी तो दफ़रा रिलीज़ आ दे जाने आ जाए पढ़ने का थ्री पी कल्चर तो गुड नहीं लगा सारा कल्चर तो जाने हैप्पी फिल्म थैंक यू थैंक यू थैंक यू थैंक यू और स्क्रिप्ट पैसा लेके इतनी पैसा पैसा ना मुकोन इस तो भी पैसे तो माँ उम्मीद है अर्जुन

வரல சில விஷயங்கள் பேசல ரொம்ப ஆதிக்கு அவரு அவரோட அப்புறம் மரநாடு இயற்கை அப்புறம் மலப்பட டேரக்டர் விஜயகுமாருக்கு அதான் கூடிய நாங்க இப்ப காலையில எழுந்த டீ கலமீட் பண்ணுவோம் அப்புறம் ஈவினிங் தூங்கறதுன்னு டீ கலமீட் பண்றதுனால அவங்க டக்குன்னு மைண்டுக்கு வரல சாரி சார் அப்புறம் என்ன யாராவது பேரு நான் வாங்கறதுதான் கண்டிப்பா படிச்சிருக்கேன் அப்புறம் அப்புறம் அப்பா ஆதிக்கு அப்பா வரும் ரவிசார் காய்க்குப்பா